Hello friends, வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ரிசர்ச் ஸ்காலராக இருக்கீங்க, நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான ரொம்ப ஈஸியான ஒரு எளிமையான ஒரு ஃப்ரீ டூல் தான் வந்து பார்க்க போகிறோம். அந்த டூல் தான் bohrium AI. நம்ம ChatGPT நம்ம யூஸ் பண்ணுறோம், பட் அதுலேருந்து நிறைய வித்தியாசப்படுது. டோட்டலாக உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். இது நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுக்குது. என்னென்ன பண்ணுது அப்படின்னு ஜஸ்ட் உங்களோட ஜிமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும், நீங்கள் போயிடலாம். போரியம் டாட் காம் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் கொண்டு வரலாம். இங்கே சர்ச் பார் இருக்கும். அந்த சர்ச் பாரில் போய் நீங்கள் கேள்வியை என்ன கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை என்ன டாபிக் கொடுத்தீங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு பிடிஎஃப் அப்லோட் பண்ணாலும் சரி, அதை பற்றி மொத்த டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இதில் வந்து என்னென்ன டெக்னாலஜிஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா DeepSeek R I, G P T four zero four point zero model இது எல்லாமே பயன்படுத்துறதுனால ரொம்ப ஈஸியாக ரிசர்ச் ஆர்டிகல்ஸ், பேப்பர்ஸ், ரெண்டு கோடிக்கும் மேற்பட்ட ஸ்காலர்ஸ் பத் விஷயங்கள் வந்து இதில் மிக துல்லியமாக உங்களுக்கு கிடைக்கும். சேம் திங் இதுக்கான சைட்டேஷன்ஸ், நம்ம ChatGPT விட இங்கே என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைட்டேஷன்ஸ் இங்கே நிறைய கிடைக்கும். ஒவ்வொரு சைட்டேஷனுமே உங்களுக்கு அதுக்கான வெப்சைட்டுக்கு லீட் பண்ணும். ஸோ இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் அவ அவசியமாக இருக்குது. ஸோ இந்த அசிஸ்டன்ட் அப்படிங்கிறது அந்த சைட்டேஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த கட்டுரை எங்கே இருக்குது, அந்த ரிசர்ச் பேப்பர் எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகும். ஸோ இந்த போரியம் அசிஸ்டை யூஸ் பண்ணி நீங்கள் நிறையா விஷயங்கள் பண்ண முடியும். அதே போல் இதில் சம்மரிஸ் நிறைய நீங்கள் பார்க்க முடியும். எல்லாத்தையும் நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளிக்லேயே பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு நல்ல ஒரு டூலாக இந்த போரியம் இருக்கும். நீங்கள் ரிசர்ச் ஸ்காலராக இருக்கீங்க, இல்லை பிஹெச்டி பண்ணுறீங்க, ஆர்டிகல்ஸ் தேடுறீங்க, உங்களுக்கு சைட்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக bohrium AI ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.